Hi friends, welcome to my channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் TNPSCயில் நடந்த எக்ஸாம்ஸில் பாலிட்டி சம்மந்தமாக என்னென்ன கேள்விகள் எல்லாம் கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு கேள்வி பார்க்கலாம். இதற்கு முன்பு பார்த்தோம் அப்படின்னா unit eight and unit nine geography, அதுக்கப்புறம் வந்து ஹிஸ்ட்ரி, இந்த டாபிக் எல்லாமே என்னென்ன கேள்விகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் கேட்டாங்க அப்படிங்கிறத நம்ம வீடியோ போட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். பார்க்காதவங்க பாருங்கள். அடுத்ததாக வந்து நிறைய பேர் என்ன கேட்குறீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றோட கொஸ்டின் போடுங்கன்னு சொல்கிறீங்க. கண்டிப்பாக இது முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் நடந்த எக்ஸாம்ஸோட கேள்விகள் தான் பார்க்க போகிறோம். பாலிட்டியில் என்ன கேட்டிருக்காங்க, ஹிஸ்ட்ரியில் என்ன கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வந்து ஃபஸ்ட்டு கேள்வி பார்க்கலாம். இந்தியா மதசார்பற்ற நாடு என கூறுவதற்கு எது முக்கிய காரணம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்தியா மதசார்பற்ற நாடு என கூறுவதற்கு எது முக்கிய காரணம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் வந்து பார்த்தோம் அப்படின்னா மத சிறுபான்மையினருக்கு சிறப்பு பாதுகாப்பு கொடுப்பது. ஸோ அதுதான் வந்து இந்தியாவை ஒரு மத சார்பற்ற நாடாக சொல்கிறது. ஓகேவா? சரி, ரெண்டாவது கேள்வி பார்க்கலாம். பின் வருவனவற்றை அவை அமைக்கப்பட்ட ஆண்டின் அடிப்படையில் வந்து வரிசைப்படுத்துக அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நமக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா நான்கு குழுக்கள் கொடுத்துருக்காங்க. அசோக் மேத்தா குழு, ஜிவி கே ராவ் குழு, எல்எம் சிங்வி குழு, பல்வந்த் ராய் மேத்தா குழு அப்படிங்கிற மாதிரி நமக்கு கொடுத்துட்டு இதை வந்து ஆர்டராக வரிசைப்படுத்துக அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அசோக் மேத்தா குழு பார்த்தோம் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு, ஜிவி கே ராவ் குழு பார்த்தோம் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து, எல்எம் சிங்வி குழு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு, பல்வந்த் ராய் மேத்தா குழு அப்படிங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு. சில புத்தகத்தில் ஐம்பத்தி ஏழுன்னு இருக்கும். ஸோ நம்ம வந்து வரிசைப்படுத்தணும் அப்படின்னா ஆன்சர் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஃபோர் ஒன் டூ த்ரீ அப்படிங்கிறது தான் ஆன்சர். ஓகேவா? ஃபஸ்ட்டு வரக்கூடியது பல்வந்த் ராய் மேத்தா குழு நைன்டீன் ஃபிஃப்டி சிக்ஸ். அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா அசோக் மேத்தா குழு நைன்டீன் செவன்ட்டி நைன் செவன், அடுத்தது ஜிவி கே ராவ் குழு நைன்டீன் எயிட்டி ஃபைவ், லாஸ்ட்டாக எல்எம் சிங்வி குழு நைன்டீன் எயிட்டி சிக்ஸ். ஓகேவா? அடுத்த கேள்வி பார்க்கலாம். மாநிலங்களில் பின் வருவனவற்றுள் எவ எது துணை நீதிமன்றங்களின் கீழ் வருவதில்லை அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதாவது கீழ் இருக்கக்கூடிய அந்த ஆப்ஷனில் எந்த நீதிமன்றம் வந்து துணை நீதிமன்றங்களோட கீழ் வருவது இல்லை அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆன்சர் வந்து பார்த்தோம் அப்படின்னா நுகர்வோர் நீதிமன்றம் தான். மீதம் இருக்கக்கூடிய இந்த குற்றவியல் நீதிமன்றம், குடிமை நீ நீதிமன்றம், வருவாய் நீதிமன்றம், இது மூணுமே வந்து பார்த்தோம் அப்படின்னா துணை நீதிமன்றங்களோட கீழ் தான் வரும். ஓகேவா? கன்சியூமர் கோர்ட் அப்படிங்கிறது மட்டும் வராது. ஓகேவா? அடுத்த கேள்வி பார்க்கலாம். ஒன்பதாவது அட்டவணையை பற்றிய கீழ் காணப்படும் வாக்கியங்களில் எது எவை தவறானவை அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. தவறானது எதுன்னு தான் சொல்லி கேட்டிருக்காங்க. ஓகேவா? ஏழு என்ன கொடுத்துருக்காங்கன்னா ஒன்பதாவது அட்டவணை நம் அரசியல் அமைப்பு சாசனத்தின் அசாதாரண அம்சம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அடுத்தது ஒன்பதாவது அட்டவணையில் கிட்டத்தட்ட முந்நூறு சட்டங்கள் பட்டியலிடப்பட்டுள்ளன அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதுவும் சரிதான்.
மூன்றாவது ஸ்டேட்மெண்ட் சியில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, அரசியலமைப்பு சட்ட விதி முப்பத்தி ஒன்றின் படி ஒன்பதாவது அட்டவணையில் உள்ள அனைத்து சட்டங்களும் நீதி புனராய்வுக்கு உட்படாது என்று தெரிவிக்கிறது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அனைத்து சட்டங்களும் நீதி புனராய்வுக்கு, ஜுடிஷியல் ரிவ்யூக்கு உட்படாது அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. சரிதான். நாலாவது ஸ்டேட்மெண்ட் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, அடிப்படை உரிமை மீறல்களுக்கு ஒன்பதாவது அட்டவணையின் சட்டங்கள் நீதி புனராய்வுக்கு உட்படாதுன்னு கொடுத்துருக்காங்க. இது மட்டும்தான் தவறானது. ஓகேவா? ஏபிசி வந்து சரி, டி மட்டும் தவறாக இருக்குது. அதாவது அடிப்படை உரிமை மீறல்களுக்கு ஒன்பதாவது அட்டவணையில் இருக்கக்கூடிய சட்டங்கள் நீதி புனராய்வுக்கு உட்படும் அப்படிங்கிறது தான் ஆன்சராக இருக்கும். உட்படாதுன்னு கொடுத்துருக்காங்க, அது மட்டும் அதாவது ராங்கான ஸ்டேட்மெண்ட். ஓகேவா? It's not correct. அடுத்த கேள்வி பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி பத்தில் திருத்தப்பட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றாம் ஆண்டின் மக்கள் பிரதிநிதித்துவம் குறித்த சட்டம் டேஷுக்கு வாக்களிக்கும் உரிமையை வழங்குகிறது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதாவது ரெண்டாயிரத்தில் திருத்தப்பட்ட ஒரு சட்டம், எந்த சட்டம்னா மக்கள் பிரதிநிதித்துவம் குறித்த சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றாம் ஆண்டு இயற்றியிருப்பாங்க. ஸோ அதை வந்து ரெண்டாயிரத்தி பத்தில் திருத்திருப்பாங்க. அது யாருக்கு என்ன உரிமையை வழங்குது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. வெளிநாடுகளில் உள்ள இந்திய பாஸ்போர்ட் வைத்திருப்பவர்களுக்கு வாக்களிக்கும் உரிமையை வழங்குகிறது. ஓகேவா? கொஸ்டின் வந்து எப்படி கேட்டிருக்காங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன் ஒன்றாம் ஆண்டு இயற்றப்பட்ட மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம் வந்து ரெண்டாயிரத்தி பத்தில் திருத்திருப்பாங்க. அது யாருக்கு வாக்களிக்கும் உரிமையை வழங்குகிறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. வெளிநாடுகளில் உள்ள இந்திய பாஸ்போர்ட் வைத்திருப்பவர்களுக்கு வாக்களிக்கக்கூடிய உரிமையை வழங்குகிறது. ஓகேவா? அடுத்த கேள்வி பார்க்கலாம். இந்திய நாடாளுமன்றத்தில் மசோதாவை நிதி மசோதாவா அல்லது சாதாரண மசோதாவா என முடிவு செய்வது யார் அப்படின்னா சபாநாயகர். இது வந்து நிறைய முறை கேட்டிருக்காங்க. ஓகேவா? ஒரு சாதாரண மசோதாவா இல்லை அது வந்து பண மசோதாவா அப்படின்னு சொல்லிட்டு முடிவு செய்வது யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஸ்பீக்கர் தான் முடிவு செய்வார். ஓகேவா? சபாநாயகர் தான் முடிவு செய்வார். அடுத்த கேள்வி, இந்திய அரசியலமைப்பின் முந்நூற்றி அறுபதாவது விதியானது எதனை பற்றி குறிப்பிடுகிறது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நிதி அவசர நிலை தான். ஓகேவா? த்ரீ சிக்ஸ்டி அப்படிங்கிறது நிதி அவசர நிலை, த்ரீ ஃபிஃப்டி சிக்ஸ் தேசிய அவர அவசர நிலை, அடுத்து வந்து த்ரீ ஃபிஃப்டி டூ அப்படிங்கிறது மாநில அவசர நிலை. ஓகேவா? அடுத்த கேள்வி, பஞ்சாயத்து ராஜ் தேர்தல் தொடர்பான சர்ச்சைகளை தீர்ப்பதற்கு ஒவ்வொரு மாநிலத்திலும் நீதித்துறை தீர்ப்பாயத்தை பரிந்துரை செய்த குழு எது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதாவது பஞ்சாயத்து தேர்தல் தொடர்பான சர்ச்சைகள் எழும்பொழுது அதை தீர்த்து வைப்பதற்காக ஒவ்வொரு மாநிலத்திலும் என்ன பண்ணணும் அப்படின்னா நீதித்துறை தீர்ப்பாயத்தை வந்து ஏற்படுத்தணும் அப்படின்னு சொல்லி பரிந்துரைத்த குழு எது அப்படின்னு சொல்லிட்டு தான் கேட்குறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் அமைக்கப்பட்ட எல்எம் ஸ்விங் சிங்வி குழு தான் அது வந்து பரிந்துரை செய்திருப்பாங்க. ஓகேவா? யார் வந்து ரெக்கமெண்ட் பண்ணாங்கன்னு கேட்குறாங்க. எல்எம் சிங்வி குழு தான் சொல்லியிருக்கும். ஓகேவா? அடுத்த கேள்வி, குடியரசுத் தலைவர் மற்றும் துணை குடியரசுத் தலைவர் பதவிகளை யாரும் வகிக்காத ஒரு சூழலில் குடியரசுத் தலைவராக பதவி வகித்த இந்திய தலைமை நீதிபதி யார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதுவுமே வந்து ரிப்பீட்டட் கொஸ்டின் தான். யாருன்னு பார்த்தோம் அப்படின்னா நீதிபதியாக இருந்து குடியரசுத் தலைவராக பதவி வகித்தவர் நீதிபதி எம் இதயத்துல்லா அவர்கள். ஓகேவா? அடுத்த கேள்வி பார்க்கலாம். டேஷ் குழுவின் முக்கிய பணி என்பது இந்திய அரசாங்க செலவுக்காக பாராளுமன்றத்தால் ஒதுக்கப்பட்ட நிதிகளை ஆய்வு செய்வதாகும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பப்ளிக் அக்கௌண்ட்ஸ் கமிட்டி இவங்க தான் வந்து செய்வாங்க. ஓகேவா? பொது கணக்கு குழு என்று சொல்லக்கூடிய அந்த குழு தான் இந்திய அரசாங்க செலவுக்காக பாராளுமன்றத்தால் ஒதுக்கப்பட்ட நிதிகளை வந்து ஆய்வு செய்வதாகும். ஓகேவா? அவங்களோட பணியே வந்து அந்த நிதிகளை வந்து ஆய்வு செய்வது தான். ஓகேவா? அடுத்த கேள்வி, இந்திய பிரிவினை தொடர்பாக பின்வரும் வாக்கியங்களில் எவை வந்து சரியானவை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பிரிவினையை காங்கிரஸ் அங்கீகரித்தது. ரெண்டாவது ஸ்டேட்மெண்ட் பார்த்தோம் அப்படின்னா மவுண்ட் பேட்டன் இந்திய பிரிவினை திட்டத்தின் திட்டத்தினை ஜூன் ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் வகுத்தார். மூணாவது ஸ்டேட்மெண்ட் பார்த்தோம் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு சட்டம் இரண்டு சுதந்திர நாடுகளை உருவாக்க வழி செய்தது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஆன்சர் வந்து பார்த்தோம் அப்படின்னா மூன்றுமே வந்து சரிதான். ஓகேவா? அடுத்த கேள்வி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றாம் ஆண்டு ஜமீன்தார் ஒழிப்பு முறை சட்டத்தின் விளைவு யாது? இது வந்து நமக்கு ஐஎன்எம்லையும் கவர் ஆகும். ஓகேவா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றாம் ஆண்டு ஜமீன்தார் ஒழிப்பு முறை சட்டத்தோட விளைவு பார்த்தோம் அப்படின்னா குத்தகைதாரர்கள் மற்றும் பங்குதாரர்கள் வந்து அறுபத்தி ரெண்டு லட்சம் ஹெக்டேர் நிலத்தையோட உரிமையை வந்து பெற்றிருப்பாங்க. ஓகேவா? அடுத்த கேள்வி, இந்திய அரசியலமைப்பு பிற்படுத்த வகுப்புகளை வந்து வரையறுக்கவில்லை, ஆனால் ஒரு குறிப்பை செய்கிறது. அந்த பிரிவை அடையாளம் காணவும். அதாவது கீழே கொடுக்கப்பட்டுள்ள ஒரு ஆர்டிக்கிள் வந்து என்ன சொல்லுதான், ஓபிசியோட டெஃபினேஷனை தரலை, ஆனால் அதற்கான ரெஃபரன்ஸை கொடுக்குது. அது எந்த ஆர்டிக்கல் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆர்டிக்கல் சிக்ஸ்டீனில் ஃபோர் அப்படிங்கிறது தான் அந்த ஆர்டிக்கல். ஓகேவா? அடுத்தது, அரசு தேசிய வாழ்வின் அமைவனங்கள் அனைத்திலும் சமுதாய, பொருளியல், அரசியல் நீதி நிறைந்து நிலவுவதான ஒரு சமுதாய முறை முறை அமைவினை பயனுற எய்தி பாதுகாத்து மக்களின் நலப்பாட்டை வளர்த்திட அரிதின் முயலுதல் வேண்டும் என்று கூறும் இந்திய அரசியலமைப்பின் சட்டப்பிரிவு எதுன்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ஆன்சர் வந்து பார்த்தோம்னா பிரிவு முப்பத்தி எட்டு. அடுத்த கேள்வி, சட்டத்தின் ஆட்சி எனும் கருத்தா கருத்தாக்கத்தை சரியாக விளக்கும் கூற்றுகளை வந்து தேர்ந்தெடுக்கவும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. சட்டத்தின் ஆட்சி என்பது சட்டத்தை அரசியலிலிருந்து மீட்டெடுப்பது. ரெண்டாவது ஸ்டேட்மெண்ட் பார்த்தோம் அப்படின்னா சட்டத்தின் ஆட்சி என்பது அரசு வெவ்வேறு குழுக்களுக்கு வெவ்வேறு சட்டங்களை இயற்றுவது. மூன்றாவது ஸ்டேட்மெண்ட் பார்த்தோம் அப்படின்னா சட்டத்தின் ஆட்சி என்பது சட்டத்தின் முன் அனைவரும் சமம் என்பதாகும். நான்காவது ஸ்டேட்மெண்ட் பார்த்தோம் அப்படின்னா சட்டத்தின் ஆட்சி என்பது இறைவழி கோட்பாட்டை முன்வைத்து செயல்படுவதாகும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதில் எது வந்து சரி அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. ஓகேவா? ஒன்று சரி, மூன்று சரி. ஓகேவா? ஆன்சர் பார்க்கலாம். ஒன்று மற்றும் மூன்று சரி. ஓகேவா? ஒன்று மற்றும் மூன்று சரி. Answer B. அடுத்த கேள்வி, ஜனகணமன பாடல், அதாவது நம்மளுடைய தேசிய கீதம் அப்படிங்கிறது அரசியலமைப்பு நிர்ணய சபையால் எப்பொழுது வந்து ஏற்றுக்கொள்ளப்பட்டது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தி நாலு. ஓகேவா? இருபத்தி நாலு ஜனவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது அப்போ தான் வந்து இந்திய தேசிய கீதமாக அரசியலமைப்பு சபையால் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கும். ஓகேவா? தேசிய கீதம் ஏற்றுக்கொள்ளப்பட்டது, தேசிய கொடி அங்கீகரிக்கப்பட்டது, தேசிய பாடல் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. இந்த டேட் எல்லாமே ரொம்ப முக்கியம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? அடுத்தது அடிப்படை உரிமைகள் எவ்வாறு நிறுத்தி வைக்கப்பட முடியும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இது வந்து நம்ம ஈஸியாக சொல்லிடலாம் இல்லையா? தேசிய அவசர நிலையின் போது குடியரசுத் தலைவரோட ஆணையின் ஆணை வந்து பிறப்பித்தார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அந்த டைமில் அடிப்படை உரிமைகளை நிறுத்தி வைப்பாங்க. ஓகேவா? அடுத்த கேள்வி, டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் அவர்களின் கூற்றுப்படி கீழ்கண்ட சட்டப்பிரிவுகளில் எது இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் இதயம் மற்றும் ஆன்மா அப்படின்னு சொல்கிறது எதை வந்து சொல்லுவார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஆர்டிகல் தேர்ட்டி டூ, அதாவது அரசியல் அமைப்பிற்கு உட்பட்டு தீர்வு காணும் உரிமை அப்படின்னு சொல்லக்கூடியது தான் ஆர்டிகல் முப்பத்தி ரெண்டு இல்லையா? இதன் கீழே ஐந்து வகையான நீதி பேராணைகள் இருக்கும். ஸோ அதை வந்து படித்து வச்சுக்கோங்க, ரொம்பவே முக்கியம். அதை அந்த ஆர்டிக்கல் தான் வந்து இது அடிப்படை உரிமைகளில் வரக்கூடிய ஆர்டிக்கல் இல்லையா? இதுதான் வந்து என்ன சொல்வார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா இந்திய அரசியலமைப்பு சட்டத்தோட இதயம் மற்றும் ஆன்மா அப்படின்னு சொல்லியிருப்பார். ஓகேவா? அடுத்த கேள்வி பார்க்கலாம். மாநிலங்களவையின் தலைவராக செயல்படுபவர் யார்? மாநிலங்களவையோட தலைவர், அதாவது ராஜ்யசபாவோட சேர்மன் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா வைஸ் பிரசிடென்ட், குடியரசு துணைத் தலைவர். ஓகேவா? அடுத்த கேள்வி, பின் வருவனவற்றுள் எந்த குழு அல்லது எந்த ஆணையம் மத்திய மாநில உறவுகள் பற்றி பரிந்துரை செய்தன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆன்சர் வந்து பார்த்தோம் அப்படின்னா சர்க்காரியா குழு, புன்ச்சி ஆணையம், அதுக்கப்புறம் வந்து ராஜமன்னார் குழு. இது மூணுமே வந்து பார்த்தோம் அப்படின்னா மத்திய மாநில உறவுகள் பற்றி பரிந்துரை செய்திருக்கும். ஓகேவா? வெங்கடாச்சலையா ஆணையம் அப்படிங்கிறது எதற்காக அமைத்திருப்பாங்க அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். தெரிஞ்சிச்சு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? அடுத்த கேள்வி பார்க்கலாம். கீழ்காணும் கூற்றுகளில் ஒன்று தவறானது, அதை வந்து கண்டறிய சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட் நம்ம வந்து சரியான கூற்றுகளை பார்த்துலாம். ஏ மட்டும் தவறு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அரசியலின் மற்றொரு முகம் என்று அழுத்த குழுக்களை கூறலாம். பல அழுத்த குழுக்கள் ஆராய்ச்சிகள் மேற்கொள்வதுடன் இணையதளங்களையும் பராமரித்து வருகின்றன. அரசின் கொள்கை உருவாக்கத்தில் அவர்கள் முக்கிய பங்காற்றி பல முக்கிய தகவல்களை அரசுக்கு அளித்து வலி வருகின்றனர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதில் தவறான ஸ்டேட்மெண்ட் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அழுத்த குழுக்கள் யாவும் நலக்குழுக்கள் என்று அழைக்கப்படும், அவை அரசியல் கட்சிகளுடன் இணைந்து செயல்படும்னு சொல்லியிருக்காங்க. இது மட்டும் தான் தவறு. ஓகேவா? அரசியல் குழுக்களுக்கு நலக்குழுக்கள் என்று அழைக்கப்படுங்கிறது கரெக்டு தான். இது மாதிரி தான் புக்லேயும் கொடுத்துருப்பாங்க. ஆனால் அவை வந்து அரசியல் கட்சிகளுடன் இணைந்து செயல்படும் அப்படிங்கிறது கொடுத்துருக்க மாட்டாங்க. ஸோ ஃபஸ்ட்டு ஸ்டேட்மெண்ட் மட்டும்தான் தவறு. ஓகேவா?
அழுத்த குழுக்கள், மக்கள் நல குழுக்கள் அந்த மாதிரி தான் புக்கில் வந்து கொடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஓகேவா? அடுத்த கேள்வி பார்க்கலாம். பின் வருவனவற்றை கால வரிசைப்படி வரிசைப்படுத்துக அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து தோட்ட தொழிலாளர்கள் சட்டம், அடுத்து வந்து இந்து விதவை மறுமண சட்டம், வரதட்சணை தடை சட்டம், அநாகரிகமாக சித்தரிப்பதற்கு எதிரான சட்டம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இன்டீசன்ட் ரெப்ரசன்டேஷன் ஆக்ட் அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. ஸோ அதோட ஆண்டுகள் தெரிஞ்சால் தான் நம்ம வந்து இதை கால வரிசைப்படுத்த முடியும் இல்லையா? தோட்ட தொழிலாளர்கள் சட்டம் அப்படிங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று. இந்து விதவை மறுமண சட்டம் அப்படிங்கிறது ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஆறு. வரதட்சணை தடை சட்டம் அப்படிங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று. இன்டீசன்ட் ரெப்ரசன்டேஷன் ஆக்ட் அப்படிங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இங்கே எழுதுகிறேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு. ஓகேவா? இது வந் இது வந்து nineteen fifty one first, second one வந்து எயிட்டீன் ஃபிஃப்டி சிக்ஸ், தேர்டு வந்து nineteen sixty one and fourth one வந்து nine nineteen eighty six. So answer வந்து பார்த்தோம் அப்படின்னா இரண்டு ஒன்று மூன்று நான்கு. ஓகேவா? இந்த இயரெல்லாம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? ஏன்னா இயரை கொடுத்து மேட்ச் பண்ணுறது மாதிரி முன்னாடி வந்து சொல்லுவாங்க. ஆனால் வந்து இப்போ இயர் கொடுக்கல, நம்ம வந்து கால வரிசைப்படுத்துக குரோனாலஜிக்கல் ஆர்டர் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேவா? அடுத்த கேள்வி பார்க்கலாம். பொருத்தமான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறு அப்படின்னாலே நாற்பத்தி இரண்டாவது அரசியலமைப்பு சட்ட திருத்தம். ரெண்டாயிரத்தி ஏழு அப்படிங்கிறது மூத்த குடிமக்கள் சட்டம் இல்லையா, சீனியர் சிட்டிசன் ஆக்ட் அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி ஏழு தான் சொல்லியிருப்பாங்கங்கிறது நமக்கு தெரியும் இல்லையா. அடுத்தது நைன்டீன் ஃபிஃப்டி அப்படிங்கிறது இந்திய அரசியலமைப்பு, இதுவும் நம்ம ஈஸியாக சொல்லலாம். நைன்டீன் ஃபார்ட்டி எயிட் அப்படிங்கிறது ஐநா மனித உரிமைகள் பிரகடனம். ரொம்ப வந்து ஒரு எளிமையான மேட்ச் தான் இல்லையா, ஈஸியான பொறுத்துக்க தான். அடுத்த கேள்வி, ஒரு மனிதனின் உரிமைகள் அச்சுறுத்தப்படும் பொழுது ஒவ்வொரு மனிதனின் உரிமைகளும் அழுத்தப்படுகின்றன. இந்த அறிக்கையை வந்து வெளியிட்டது யார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதாவது ஒரு மனிதனோட உரிமைகள் அப்படிங்கிறது அச்சுறுத்தப்படும் பொழுது ஒவ்வொரு மனிதனோட உரிமைகளும் அழுத்தப்படுகின்றன அப்படின்னு சொன்னது யாருன்னா ஜான் கென்னடி தான் சொல்லியிருப்பார். ஓகேவா, ஜான் கென்னடி. அடுத்த கேள்வி, கல்விக்கான உரிமையானது எந்த வயதினை சேர்ந்த அனைத்து குழந்தைகளுக்கும் இலவச மற்றும் கட்டாய கல்வியை வழங்குகிறது அப்படிங்கிறது கேட்டிருக்காங்க. ஓகேவா, எஜுகேஷன் அப்படிங்கிறது இலவச மற்றும் கட்டாய கல்விங்கிறது எந்த வயசுலேருந்து எந்த வயசு வரைக்கும் கேட்டாங்கன்னா ஆறுலேருந்து பதினாலு வயசு வரைக்கும். நமக்கு வந்து ஃபண்டமெண்டல் ரைட்ஸ்லேயும் இருக்கும், ஃபண்டமெண்டல் டியூட்டிஸ்லேயுமே வந்து கல்வி அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க இல்லையா. அடுத்த கேள்வி, சரியான கூற்றை தேர்வு செய்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க.
மாநிலங்களவை உறுப்பினராவதற்கு முப்பது வயதுக்கு குறைவாக இருத்தல் வேண்டும். ரெண்டாவது ஸ்டேட்மெண்ட் பார்த்தோம் அப்படின்னா மாநிலங்களவை உறுப்பினர்கள் நேரடியாக மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுகின்றனர். மூன்றாவது ஸ்டேட்மெண்ட் பார்த்தோம் அப்படின்னா இலக்கியம், அறிவியல், கலை, சமூக சேவை ஆகிய துறைகளில் சிறந்த அறிவு மற்றும் அனுபவம் பெற்ற பனிரெண்டு நபர்களை மாநிலங்களவைக்கு குடியரசுத் தலைவர் நியமிக்கிறார். மாநிலங்களவையின் மொத்த உறுப்பினர்களின் எண்ணிக்கை இரநூத்தம்பதுன்னு கொடுத்துருக்காங்க. இதில் எது வந்து சரி அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு ஸ்டேட்மெண்ட் பார்த்தோம் அப்படின்னா முப்பது வயது கிடையாது இல்லையா, முப்பத்தி ஐந்தா? மாநிலங்களவை உறுப்பினராவதற்கு வயது வந்து பார்த்தோம் அப்படின்னா முப்பத்தி ஐந்து வயது இருக்கணும். மாநிலங்களவை உறுப்பினர் மக்களால் நேரடியாக தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள் கொடுத்துருக்காங்க இல்லையா, மறைமுக தேர்தல் மூலமாக தான் தேர்ந்தெடுக்கப்படுவார்கள். ஸோ ஒன்றும் தவறு, இரண்டும் தவறு. ஓகேவா? மூன்றாவது ஸ்டேட்மெண்ட் பார்த்தோம் அப்படின்னா பன்னிரெண்டு பேர்களை வந்து குடியரசுத் தலைவர் நியமிப்பார். கலை, அறிவியல், ஸோ சமூக சேவை, விளையாட்டு இந்த துறைகளில் சிறந் சிறந்தவங்களை, இலக்கியம் இந்த துறைகளில் சிறந்த பன்னிரெண்டு பேரை குடியரசுத் தலைவர் வந்து நியமிப்பாருங்கிறது கரெக்டு. மாநிலங்களோடைய அவையோட மொத்த உறுப்பினர்களோட எண்ணிக்கை இரநூத்தி ஐம்பது அப்படிங்கிறதும் சரிதான். ஓகேவா? ஸோ ஆன்சர் வந்து மூன்று மற்றும் மூன்று சரி, நான்கு சரி. ஓகேவா? அடுத்த கேள்வி பார்க்கலாம். பொறுத்துக அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. Article fifteen, article sixteen, article twenty six and article twenty nine அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. ஸோ ஆர்டிகல் ஃபிஃப்டீன் பார்த்தோம் அப்படின்னா சமயம், இனம், சாதி, பாலினம் அல்லது பிறப்பிடம் ஆகியவற்றின் அடிப்படையில் பாகுபடுத்துவதை தடை செய்கிறது. ஸோ ஒன்று வந்து கரெக்டு தான் இல்லையா? ஸோ ஆர்டிகல் ஃபிஃப்டீன் என்ன தான் சொல்லுது? சமயம், இனம், சாதி, பாலினம், பிறப்பிடம் இவற்றை கொண்டு பாகுபடுத்துவதை தடை செய்ததுங்கிறது சொல்லுது. ஸோ ஏக்கு ஒன்று தான். ஆர்டிகல் சிக்ஸ்டீன் அப்படிங்கிறது பொது வேலை வாய்ப்பில் சமமான வாய்ப்பளித்தல், இதுவுமே வந்து கரெக்டு தான். ஓகேவா? அடுத்தது ஆர்டிகல் டுவெண்ட்டி சிக்ஸ் அப்படிங்கிறது சமய விவகாரங்களை நிர்வகிக்கும் சுதந்திரம். ஓகேவா? சிக்கு வந்து த்ரீ தான், இதுவும் கரெக்டு தான். பிக்கு வந்து two. Article twenty nine two என்ன சொல்லுதுன்னா அரசு உதவி பெறும் கல்வி நிறுவனங்களில் பாகுபாடு காட்டா தடை அப்படிங்கிறது. ஸோ ஆன்சர் வந்து நேராகவே புரிஞ்சிருக்குது. ஆன்சர் ஒன் ஒன்று இரண்டு மூன்று நான்கு அப்படிங்கிறது சரி. One two three four answer C. ஓகேவா? அடுத்த கேள்வி பார்க்கலாம். பண்பாடு என்பது, இது வந்து நம்ம ஹிஸ்ட்ரிலையும் பார்த்துருப்போம். பண்பாடு என்பது மக்களின் மொழி, உணவு, உடை, சமூக பழக்கங்களை குறிக்கும். இந்தியா பன்முக பண்பாட்டு கேந்திரமாக உள்ளது. இரண்டுமே சரி. ஓகேவா? இது வந்து நமக்கு பாலிட்டிலையும் வரும், ஹிஸ்ட்ரிலையும் கவர் ஆகும். ஓகேவா? அடுத்த கேள்வி பார்க்கலாம். இந்திய அரசியலமைப்பின் எந்த பிரிவின் கீழ் அரசு நிதியுதவி பெறும் எந்த நிறுவனத்திலும் சமய கல்வியை வழங்குவது தடை செய்யப்பட்டுள்ளதுன்னு கேட்டிருக்காங்க. ஓகேவா? நமக்கு வந்து அடிப்படை உரிமைகள் அப்படின்னு கொடுத்துருக்க அந்த ஆர்டிகல் ஃபுல்லாகவே நமக்கு வந்து ரொம்ப முக்கியம். நமக்கு வந்து டென்த்து ஸ்டாண்டர்டில் கொடுத்துருப்பாங்க, அதை அப்படியே வந்து படிச்சுக்கோங்க. ஓகேவா? இருபத்தி எட்டாவது பிரிவின் கீழ் தான் அதை வந்து சொல்லியிருப்பாங்க. ஓகேவா? இந்திய அரசியலமைப்பின் பிரிவு இருபத்தி எட்டு என்ன சொல்லுதுன்னா அரசு நிதியுதவி பெறும் எந்த நிறுவனத்திலும் சமய கல்வியை வழங்குவது தடை செய்யப்பட்டுள்ளது அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. ஓகேவா?
அடுத்த கேள்வி பார்க்கலாம். கீழ்கண்டவற்றில் எது கவர்னரின் அதிகாரம் இல்லை அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஓகேவா? ஆளுநரோட அதிகாரம் கிடையாது எது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ராஜதந்திரம் மற்றும் இராணுவ அதிகாரங்கள், மாநில அரசு தலைமை வழக்குரைஞரை நியமித்தல், சட்டசபைகளை கலைத்தல், மாநிலத்திற்குள் தண்டனைகளை மறுபரிசீலனை செய்தல். இந்த மூன்றுமே பார்த்தீங்கன்னா ஆளுநருக்கு அதிகாரம் உண்டு. அதாவது அட்வொகேட் ஜெனரல் அவரை வந்து நியமிக்கலாம், சட்டசபையை கலைக்க அதிகாரம் உண்டு, மாநிலத்தில் வந்து பனிஷ்மெண்ட் பண்ண அந்த தண்டனையை வந்து நிறுத்தி வைப்பதோ அல்லது மறுபரிசீலனை செய்வதோ குறைப்பதோ மறுபரிசீலனை செய்வோ அதிகாரம் உண்டு. ராஜதந்திரம் அண்டு இராணுவ அதிகாரம் அப்படிங்கிறது குடியரசுத் தலைவருக்கு மட்டும்தான் உண்டு, ஆளுநருக்கு கிடையாது. ஓகேவா? So polity two thousand twenty two sorry two thousand twenty ஃபோரில் கேட்க கேள்வி தான் பார்த்துட்ருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் வந்து பாதி கேள்விகள் இருக்குது. நம்ம வந்து பார்ட் டூவாக பார்ப்போம். ஓகேவா? ஸோ வீடியோ வந்து ரொம்ப லென்த்தாக அப்படின்னாலும் நீங்கள் வந்து பார்க்க மாட்டீங்க. ஸோ அதனால் இது ஒரு பார்ட் ஒன்னாக இருக்கட்டும். பார்ட் டூ அப்படிங்கிறது நான் அடுத்தது உடனே கண்டினியூ பண்ணி உங்களுக்கு வீடியோவை கூடிய சீக்கிரம் வந்து அப்லோட் பண்ணிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கே போட்டுடுறேன். ஓகேவா? ஸோ மறக்காமல் தொடர்ந்து நம்ம சேனலை வாட்ச் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். இதற்கு முன்பு போட்ட வீடியோக்களை பார்க்கல அப்படின்னா மறக்காமல் போய் சேனலை செக் பண்ணி பாருங்கள். ஓகேவா? பார்ட் டூ பாலிட்டியில் பார்ட் டூ அப்படிங்கிறது சீக்கிரமாக வரும், அதையும் பாருங்கள். ஓகேவா? அடுத்தது வந்து நம்ம டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல நடந்த எக்ஸாம்ஸோட கொஸ்டின்ஸ் தான் பார்க்க போகிறோம். Thank you.